கலங்கி நிற்கும் தாமரை! modi பிரதமராவதில் சிக்கல்? அமைச்சரவை ஒதுக்கீட்டில் விஸ்வரூபம் எடுத்த மோதல்! 2024ஆம் லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் பாஜக பெரிய துறைகளை nithishkumar மற்றும் சந்திரபாபு நாயுடுவிற்கு கொடுக்க மறுத்து வருகிறதாம். 2024ஆம் லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. 240 இடங்களில் பாஜக வென்றுள்ளது. பாஜக ஆட்சி அமைக்க என்டிஏவில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தேவை. இதுபோல லோக் ஜனதா கட்சி, விண்டோவின் சிவசேனா கட்சி ஆகியோரின் ஆதரவும் தேவை. இவர்களின் ஆதரவெல்லாம் இருந்தால்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். இனிமேல் இவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்ற நிலைமை பாஜகவிற்கு ஏற்பட்டுள்ளது. 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. congress கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்களில் இன்னும் முழுமையான முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் கிங் இந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இதனால் சந்திரபாபு நாயுடு, nithishkumar ஆகியோரின் ஆதரவுடன் மட்டுமே பாஜக ஆட்சி அமைக்க முடியும். பாஜக ஆட்சி அமைக்க பீகாரில் உள்ள nithishkumar, ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் 12 எம்பிக்கள் உள்ளனர். பாஜக ஆட்சி அமைக்க ஆந்திர பிரதேசத்தில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் 16 எம்பிக்கள் உள்ளனர். இவர்களின் ஆதரவு இன்றி பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு, nithishkumar ஆகியோர் பாஜக ஆட்சிக்கு ஆதரவு தருகிறோம், modi ஆட்சி அமைக்க ஆதரவு தருகிறோம் என்று கூறிவிட்டனர். ஆனால் நம்பிக்கை வாக்கெடுப்பு நாள் இன்னும் குறிப்பிடப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் நிதிஷ் மற்றும் நாயுடு பாஜகவிடம் சில கோரிக்கைகள் வைத்துவிட்டாராம். அதில் உள்துறை மற்றும் பாதுகாப்பு துறையை நாயுடு கேட்டுள்ளார். அதோடு துணை பிரதமர் பதவி வேண்டும், மேலும் ரயில்வே அல்லது சாலை போக்குவரத்து துறையில் ஒன்று வேண்டும் என்று கேட்க எல்ஜேபி பாஸ்வான் ஆலோசனை செய்துள்ளாராம். இதுபோக nithishkumaரின் ஐக்கிய ஜனதா தளம் துணை பிரதமர் மற்றும் நிதித்துறையை வேண்டும் என்று கேட்க முடிவு செய்துள்ளதாம். 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் பாஜக பெரிய துறைகளை nithishkumar மற்றும் சந்திரபாபு நாயுடுவிற்கு கொடுக்க மறுத்து வருகிறதாம். பெரிய துறைகளை நாங்களே வைத்துக் கொள்வோம், அதை உங்களுக்கு கொடுத்தால் ஆட்சியை சுமூகமாக செய்ய முடியாது, திட்டங்களை நிறைவேற்ற முடியாது என்று பாஜக பிடிவாதம் பிடித்ததால் மோதல் ஏற்பட்டு உள்ளதாம். என்ன நடந்தாலும் பாஜகவிற்கு இனி வெற்றிகரமான நாட்கள் இல்லை. அதனால்தான் modiயும் நேற்று முகம் வாடி இருந்தார். இதை உணர்ந்தே பாஜகவும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் உடைந்து போய் இருக்கிறது.
வாரணாசியை விடுங்கள், மேற்கு வங்கத்தில் பாஜகவை கதறவிட்ட mamatha, வெற்றி பெற்றவர்கள் இவர்கள்தான். மேற்கு வங்க மாநிலத்தில் நடந்து முடிந்த 14 லோக்சபா தொகுதிகளில் யார் யார் வென்றனர் என்பதை இங்கு முழுமையாக பார்க்கலாம். mamatha Banerjee பாஜகவை கடுமையாக எதிர்த்து வருகின்றார். இந்தியா கூட்டணிக்கான ஆதரவை mamatha தந்தபோதிலும் காங்கிரசுடனான அல்லது கம்யூனிஸ்டுகளுடனான கூட்டணி வைக்காமல் தனித்தே களம் காண்கிறது திரிணாமுல் காங்கிரஸ். திரிணாமுல் காங்கிரஸ் மொத்தமுள்ள 42 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட நிலையில் பாஜகவும் தனித்தே போட்டியிட்டுள்ளது. அதேபோல் இந்தியா கூட்டணியும் களம் கண்டுள்ளது. இந்த அணியில் சிபிஎம், காங்கிரஸ், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி சிபிஐ போன்றவை உள்ளன. இதில் சிபிஎம் 23 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 13 தொகுதிகளிலும் போட்டியிட்டன. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி ஆகியவை தலா 3 தொகுதிகளிலும் சிபிஐ 2 தொகுதிகளிலும் போட்டியிட்டிருக்கின்றன. இறுதியில் 29 தொகுதிகளில் திரிணாமுல் வெற்றி பெற்றுள்ளது. பாஜக 12 இடங்களை மட்டுமே வென்றுள்ளது. மொத்தத்தில் பெரும்பாலான இடங்களில் பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம்.